அபி கார்ஸில் Volkswagen Vento தான் சார் பார்க்க போகிறோம். டீசல் வேரியண்ட் வண்டி, ஹைலைன் மாடல் சார். எந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது பாருங்கள். நிறைய வண்டி டாப் மாடல் வண்டி வந்திருக்கு சார் இன்றைக்கி. ஃபேன்சி நம்பரோட பாருங்கள். டீசல் வேரியண்ட் வண்டி, Volkswagen Vento வண்டி இப்போ தான் சார் வந்தது. இன்னும் வாட்டர் வாஷ் கூட பண்ணல. டாப் எண்ட் மாடலு, எல்லா ஆப்ஷனும் வந்துடும் வென்டோ பொறுத்த வரைக்கும் சார். 2013 மாடல் சார் வண்டி. டச் ஸ்க்ரீன் பாருங்கள், எவ்வளோ பெருசு ஸ்க்ரீன், டிவியே போட்டிருக்காங்க. ஏர் பேக்கு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி சார். உள்ள இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்ல கண்டிஷனில் இருக்கும். நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும் சார். செடான் டைப் வண்டி, டிடிசி இன்ஜின் வந்துடும். வண்டி இப்போ தான் வந்தது. 3,20,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கஸ்டமர் கேட்குறாங்க சார். ப்ரைஸ் நெகஷபிள் தான். இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வாங்க. 2013னா உங்களுக்கு எஃப்சிலாம் பார்த்துக்கோங்க, 2028 வரைக்கும் கரண்ட்டில் இருக்கும் சார். ஒரு ஹை ரேஞ்சு வண்டி, பெரிய வண்டி சார். ஹை ஸ்பீடு வண்டியும் கூட. மைலேஜ் கம்பல்சரி 20 கிடைக்கும் வென்டோ பொறுத்த வரைக்கும். வென்டோ நிறைய நம்ம வீடியோ பண்ணி கொடுத்துருக்குறோம் சார். இந்த வண்டி இப்போ தான் வந்திருக்குது. TN 20 Tiruvallur registration வண்டி. இதே மாதிரி பாருங்கள் சார், சின்ன வண்டி நிறைய வண்டி இருக்குது. எட்டியாஸ் மூணு வண்டி இருக்குது. ஹுண்டாய் கெட்ஸு ஆல்ரெடி இந்த வண்டி வீடியோ போட்டிருப்போம். 2008 மாடல், நல்ல கண்டிஷனில் இருக்கும் வண்டி. இந்த வண்டி 1,20,000 ரூபா வீடியோ போட்டிருப்போம். ப்ரைஸ் நெகஷபிள் தான் சார் இதுவும். இந்த வண்டி பிடிச்சிருந்தாலும் நேரில் வாங்க. நிறைய ஹேட்ச்பேக் செக்மெண்ட் வண்டி வந்திருக்கு. ஷிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அது.